அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் சேனலில் முள்ளங்கியை வச்சு சூப்பராக ஒரு சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: தக்காளி, வெங்காயம், காஞ்ச மிளகா, கடலைப்பருப்பு, உளுந்து, புளி, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மூணு காஞ்ச மிளகாவும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. செகண்டு ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டிருக்கோம், அதையும் கொஞ்சம் வறுத்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு ஸ்பூன் உளுந்து அதையும் சேர்த்து வறுத்துக்கோங்க. நல்லா வாசம் வர வரைக்கும் அதை வந்து வறுத்துக்கோங்க. ரெண்டு பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது எதுவுமே நம்ம ஆயில் சேர்க்காம சேர்க்காம தான் ஒரு பேன் வச்சு நம்ம எல்லாத்தையுமே ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம் எல்லாத்தையுமே. இந்த பல்லாரியும் நல்லா வதக்கிடுங்க. அடுத்தது ஒரு துண்டு இஞ்சியும் ரெண்டு பல் பூண்டும் சேர்த்துருக்கோம். தக்காளி ஒரு தக்காளி ஆட் பண்ணியிருக்கோம், அதையும் நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கின உடனே நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு தேங்காய் பூ ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் பூ சேர்த்துருக்கோம். மூணு ஸ்பூன் கொஞ்சம் அதிகம், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தேங்காய் பூ இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து நல்லா அதை வந்து இந்த அளவுக்கு வறு வறுத்துக்கோங்க. அடுத்தது நம்ம ஒரே ஒரு முள்ளங்கியை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு எல்லாத்தையும் ஆற வச்சு நம்ம அரைச்சிடலாம் மிக்சியில் சேர்த்து. ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகாவும் கடலைப்பருப்பு உளுந்து அதை ஃபஸ்ட்டு பொடி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு மீதி எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு தாச்சியில் தாளிப்பு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து சட்னியை நம்ம அரைச்சதை ஊற்றிட வேண்டியதுதான். ஊற்றிட்டோன்னா சூப்பரான முள்ளங்கி சட்னி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.